சார் வணக்கம், நான் பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. இந்த தீவன மேம்பாடுல வந்து மூடாக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஆரம்ப காலத்தில் மட்டும்தான் உங்களுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்துருச்சு அப்படின்னா ஒரு தூர்லேருந்து இன்னொரு தூர்லுக்கு இடையில இடைவெளி குறையிறதுனால உங்களுக்கு வந்து இந்த மூடாக்கோட பயன்பாடு வந்து அதிகமாக இருக்காது. ஏன்னா நெருக்கமாக வந்துட்டதுனால உள்ள மூடாக்கோட பயன்பாடு இருக்காது. ஆனால் முதல்ல இருக்கக்கூடிய 30 நாட்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். இதில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, மூடாக்குங்கிறது வந்து ஒன்று வைக்கப்புல் உபயோகப்படுத்தலாம். வைக்கப்புல் வந்து ரொம்ப ரொம்ப ரேட்டு அப்படி, ரெண்டாவது கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறதுனால இந்த கரும்பு தொகையில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், அதில் வந்து எறும்பு அதிகமாக வருது அப்படிங்கிறது ஒரு முறையான குற்றச்சாட்டு. ஆனால் வந்து அது கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லது. கரும்பு தோகை கிடைச்சதுன்னா ரொம்ப சூப்பருங்க, அதை வாங்கி போடுங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தென்னை இலை, தென்னை மரத்தோட இலை, அதை வந்து கீற்றா இல்லாமல் ஒவ்வொரு அதாவது மொத்த தோகையாக இல்லாமல் கீற்றுகளாக நம்ம பிச்சு வச்சுட்டு அந்த கீற்றுகளை வந்து ஒரு பாத்தியில் வந்து ஆறு கீத்தை வந்து ஒரு டைரக்ஷனில் போட்டிங்கன்னா இன்னொரு 6 கீத்தை அது முடிகிற இடத்துல மாற்றி போடணும், சரிங்களா? இல்லைன்னா தண்ணி விட்டிங்கன்னா அப்படியே நகர்ந்து நகர்ந்து போயிடும், சரிங்களா? ஒரு கீற்றை வந்து அதோட அடிப்பகுதி வந்து உங்கள் கால்கிட்ட இருக்கிற மாதிரி போட்டிங்கன்னா அது முடிகிற இடத்துல வந்து அந்த கீற்றை திருப்பி போடணும், சரிங்களா? அது மட்டும் பண்ணிக்கோங்க. மற்றபடி நான் இன்னொரு முக்கியமான விஷயம் சார், மூடாக்கில் வந்து முழு இடத்தையும் நீங்கள் நிறைக்கணுங்கிறது கூட இல்லை. ஒரு 2-3 பாத்திக்கு ஒரு பாத்தி அப்படி கூட நீங்கள் கவர் பண்ணலாம், சரிங்களா? மொத்த ஷேடட் ஏரியாவில் இப்போ ஒரு 50 சென்ட் வச்சிங்கன்னா 50 சென்ட்டும் வெயிலுக்கு எக்ஸ்போஸ் ஆகிறத விட அட்லீஸ்ட் ஒரு 20 சென்ட்டு மட்டும் எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி, மிச்சம் 30 சென்ட்டை மூடுற மாதிரி கொஞ்சம் விட்டு விட்டு கூட நீங்கள் அந்த மூடாக்குகளை பயன்படுத்தலாம், சரிங்களா? அது ஒன்று பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா களையும் இருக்காது, சரிங்களா? ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் களை வந்ததுன்னு கவலைப்படாதீங்க, சரிங்களா? களை வந்து நல்லது, களை இருந்தால் நல்லது. நான் என்ன சொல்கிறேங்க, வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஏதாவது டைமில் ஆளுக்கு ஆள் வச்சு நீங்கள் களை எடுக்க முடியும்னா எடுத்து அந்த களை அங்கேயே போட்டுருங்க. ஏன்னா களையில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க, அதை எடுத்து அங்கேயே போட்டுருங்க. தூக்கி வெளியில் போட்டு எரிச்சிடுறது அந்த மாதிரி வேண்டாம், அது ஒன்றும் பரவாது, சரிங்களா? பரவுறது வந்து இதன் மூலமாக பரவாது. நீங்கள் வந்து தயவுசெய்து அப்படியே போட்டு அதை மடக்கி உழுகிற மாதிரி நீங்கள் அங்கேயே போட்டு மிதிச்சு விட்டுறலாம், சரிங்களா?
அப்படி செய்யலாம். ரொம்ப பெரிய, அதாவது உங்களுக்கு கண்ணுக்கு அசிங்கமாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வெளியே எடுத்துடலாம், அது வேறு விஷயம். மற்றபடி மூடாக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. நல்ல அளவான தண்ணீர், நல்ல ஊட்டமான தண்ணீர், அது மட்டும் இருந்தால் போதுங்க. இப்போ தீவன புல் சூப்பராக வளரும். சரிங்களா? நன்றி.